ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வீட்டில் துர்சக்தியானது இருக்குது அப்படின்னா அவற்றை நீக்குவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு எளிமையான பரிகார முறைகளை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வீடு என்பது ஆலயத்திற்கு இணையான ஒரு இடம். ஆலயம் எப்படி சுத்தமாக இருக்கிறதோ அதே போல் நம்முடைய வீட்டிலும் வந்து சுத்தமானது தேவைப்படுது. அப்படி சுத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு சில வீடுகளில் தெய்வ சக்தி அப்படிங்கிறதே இருக்காதுங்க. எவ்வளவுதான் நீங்கள் விளக்கானது உங்கள் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்தீங்கனாலுமே கூட அந்த வீட்டில் இருள் சூழ்ந்த ஒரு நிலையானது காணப்படும். அப்படிப்பட்ட வீட்டில் கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. வீட்டை ஏதாவது ஒன்று அப்படியே பிடித்துக்கிட்டு ஆட்டி படைக்கிறது போல நமக்கு ஒரு எண்ணமானது ஏற்படும். இது போல விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீட்டில் இருக்கும் பொழுது நம்மளை அறியாமலேயே ஒரு சில உணர்வுகள் நமக்கு அதை வந்து காட்டி கொடுத்துடுங்க. உதாரணத்துக்கு வீட்டில் அடிக்கடி ஒரு கருகிய வாடையானது வீசும். தீந்து போன வாடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாடை தான். அதாவது இந்த பிளாஸ்டிக் எரிவது போல, இல்லைன்னா ஒயர் எரிவது போல, முடி கருகுவது போல இது மாதிரியான ஒரு வாடையானது வீசுங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி வாசம் வீசுவதற்கு உரிய எந்த ஒரு அறிகுறியுமே வந்து தெரியாது. அப்படிப்பட்ட பொருட்கள் எதுவும் எரியாமலேயே இது போன்ற கருகிய வாடையானது உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களது வீட்டில் ஏதோ ஒரு துர்சக்தியானது அண்டி இருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்படிப்பட்ட வாசனை உங்களுடைய வீட்டில் அடிக்கடி வீசுது அப்படின்னா அங்கே தெய்வ சக்தியானது இல்லை அப்படின்னு நம்ம வந்து ஏற்றுக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களில், அதாவது துர்சக்தியானது நிறைந்து இருக்கக்கூடிய இடங்களில் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்களை செய்தால் வீட்டில் துர்சக்திகளானது அண்டாது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்றதுக்கு அர்த்தமாக நிறைய விஷயங்கள் காணப்படுது. அதாவது ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்க அடிக்கடி கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு சண்டை சச்சரவுகளோட போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். தினமும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து விட்டால் மட்டும் போதாது. அதாவது உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வந்தாலோ கெட்ட வாடை வீசிக்கொண்டே இருந்தாலோ இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு சில பரிகார முறைகள் இருக்குங்க. அந்த பரிகார முறைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளானது விலகி வீடானது சுபிட்சமடையும். அந்த வகையில் நம்ம எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
சக்திகளை விளக்கி தெய்வ நடமாட்டத்தை கொண்டு வருவதற்கு செய்ய வேண்டிய பரிகார முறைகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா உங்களுடைய வீட்டில் ஒட்டடைகளை எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் ஒட்டடைகள் எல்லாம் அடித்து முதல்ல வீடு முழுவதும் சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். கூடவே பூஜை அறையும் நீங்கள் முழுமையாக வந்து சுத்தம் செய்துக்கோங்க. இதில் வீடையும் பூஜை அறையும் சரி நீங்கள் சுத்தம் செய்யும் பொழுது கல்லுப்பை வந்து நீரில் போட்டு நீங்கள் வீட்டை தூய்மைப்படுத்துனீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளானது அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். நம்ம வீடை தூய்மையாக செய்யும் பொழுதே நம்ம உப்பு போட்டுட்டு தூய்மைப்படுத்திட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளானது அகன்றுவிடும். அடுத்ததான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு கோமியம் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து வீடு முழுவதுமாக வந்து தெளித்து விடுங்க. பூஜை அறையிலும் தெளிக்கலாங்க, எந்த ஒரு தவறுமே கிடையாது. பிறகு மணக்க மணக்க உங்களுடைய வீட்டில் தசாங்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏற்றுங்க. இந்த தசாங்க பொடியானது சாம்பிராணியை விட ஒரு நல்ல நறுமணத்தையும் தெய்வீக ஒரு மணத்தையும் கொடுக்குங்க. அதனால் சாம்பிராணி யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் தசாங்கம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வாசத்தை வந்து கொடுக்கும். தசாங்கம் வெறும் வாசனையை மட்டும் கொடுக்கக்கூடிய பொருள் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியையும் எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியே வந்து விரட்டக்கூடியது. இதில் சேர்ந்திருக்கக்கூடிய பொருட்கள் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருட்கள்ங்க. அதனால தான் ஊதுபத்தியும் தசாங்கத்தையும் ஒன்றாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஊதுபத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. தினமும் ஊதுபத்தி ஏற்றி இறை வழிபாடு செய்தாலுமே கூட வாரத்தில் ஒரு நாளாவது தசாங்கம் வந்து உங்களுடைய வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தசாங்கம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் கண்டிப்பாக அழித்துவிடும். சாம்பிராணி புகையெல்லாம் போட்ட பிறகு கண்டிப்பாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தினுடைய பெயரை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலக வேண்டும், வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் நடக்க வேண்டும், மேலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் மனதார முதல்ல பிரார்த்தனை வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் வைத்துவிட்டு பூஜை அறையில் கற்பூர ஆராத்தி காண்பித்து நிறைவு செய்துக்கோங்க. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக வீடானது சுபிட்சம் பெறும். மேலும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியமும் குலதெய்வ சக்தியும் நிறைவாக இருக்குங்க.
பொதுவாகவே நம்முடைய வீட்டில் குலதெய்வமானது நிலைவாசல் படியில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நிலவாசப்படியில் ஒரு சில பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னாலும் எதிர்மறை ஆற்றல்களானது நீங்கி போகும். அந்த வகையில் உங்களுடைய வீட்டில் துர்சக்திகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு போட்டு நீங்கள் ஒரு மூலையில் வந்து வச்சிடுங்க. இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த கல்லுப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீர் ஓடக்கூடிய இடங்களில் வந்து கொட்டிடுங்க. ஆனால் குறிப்பாக அந்த கல்லுப்பை உங்களுடைய கைகளால் வந்து தொடக்கூடாது. காரணம், அந்த கல்லுப்புக்கு வந்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிக அளவு இருக்கும். அதனால் அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து வச்சிருக்கும். அதனால் உங்கள் கைகளால் அதை தொடாதீங்க. நேராக போய் எங்கேயாவது தண்ணி ஓடுற இடத்துல கொட்டிடுங்க. அப்படி எங்குமே உங்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன்லேயே வந்து நீங்கள் கொட்டிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது உப்பு கரைவது போல வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளானது விலகி போகிவிடும். அடுத்ததான் துர்சக்திகளை விரட்டுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தில் பார்க்கக்கூடியது எலுமிச்சை பழம் தாங்க. எலுமிச்சை பழத்திற்கும் துர்சக்திகளை விரட்டக்கூடிய ஆற்றலும் எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய தன்மையும் அதிக அளவு நிறைந்திருக்குங்க. அதனால தான் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். கடைகளில் இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வீட்டினுடைய வாசலில் கூட பார்த்துருக்கலாம். எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அறுத்து ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வந்து நினைத்துட்டு அதை வந்து ரெண்டு பக்கமும் வாசலில் வந்து வச்சுருப்பாங்க. இது நிறைய பேர் செய்யக்கூடிய பரிகாரம். குறிப்பாக ஒரு சிலர் வெள்ளிக்கிழமைகளில் வந்து செய்வாங்க. வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வாரந்தோறும் இது போல் விஷயங்களை செய்தாலே நம்ம வீட்டில் கண்டிப்பாக துர்சக்திகளானது அண்டாதுங்க. தொடர்ந்து இது போல் எளிமையான பரிகார முறைகள் எல்லாம் செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல் போன்றவை எல்லாமே வந்து மறைந்து போகும். மேலும் இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு சில இடங்களில் பார்த்துருப்பீங்க. நிலைவாசல் படிக்கு மேலே மிளகாய், எலுமிச்சை பழம், கறிக்கட்டை போன்றவை எல்லாத்தையும் வைத்து கோர்த்து வந்து கட்டியிருப்பாங்க. இதுவும் வந்து நம்மளுடைய இடத்திற்கு கெட்ட சக்திகளை வந்து அண்ட விடாது, எதிர்மறை ஆற்றல்களை வந்து தங்க அடிக்காதுங்க. அதற்காக நிறைய இடங்கள்ல இது போலையும் செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு எப்படி செய்யறதுக்கு வசதியாக இருக்கோ அது போல் செய்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய வீட்டுக்கு நிலவாசப்படியில் ஒரு மஞ்சள் துணியோ அல்லது சிகப்பு நிற துணியிலையோ கல்லுப்பு வைத்து முடிந்து நீங்கள் வீட்டோடைய நிலவாசலில் வந்து கட்டிடுங்க. இப்படி செய்வதால் நம்ம வீட்டுக்கு எப்போவுமே வந்து துர்சக்திகள் வந்து அண்டாதுங்க. ஏன்னா அது உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே கல்லுப்பானது அந்த துர்சக்திகளை வந்து ஈர்த்துடும். இதை கல்லுப்பை மீறி கண்டிப்பாக வந்து துர்சக்திகள் நம்ம வீட்டுக்கு வராதுங்க. அதனால தான் கல்லுப்புக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். மேலும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இந்த கல்லுப்பானது ஒரு சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் விட ஆரம்பிச்சிடும். எதிர்மறை ஆற்றல்களானது ஈர்த்து தண்ணீரை விட ஆரம்பிச்சிடுங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அதை எடுத்து தண்ணீரில் போட்டுட்டு வேற ஒரு உப்பை வந்து திரும்பவும் வந்து கட்டி விடுங்க. இது மாதிரி உப்பு கட்டி விடுவதால் நிறைய துர்சக்திகள் வந்து வீட்டுக்கு வராமல் வந்து தடுக்க முடியும். இது எல்லாமே ஒரு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகார முறை தாங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து கூட செய்துட்டு இருக்கலாம்.
இது போல் பரிகார முறைகளை நாங்கள் எங்கள் வீட்டில் தொடர்ந்து தான் செய்துட்ருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு இது போன்ற எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கலாம். அத்தகையவர்களுக்கு இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம சேனலில் தினந்தோறும் வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் வீடியோக்களை எல்லாம் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோவை முடிந்த அளவுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. துர்சக்திகளை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய எளிமையான பரிகார முறைகளை பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.